என்ன செய்கிறார் என்று ரூத்துக்கு தெரியுமா நமக்கு தெரியும் எழுப்பி ரூத்துக்கு தெரியுமா எழும்பி உட்கார்ந்தது தெரியுமா பேசுறது தெரியுமா காரியம் சக்சஸ் ஆன தெரியுமா இதே போலதான் காத்திருக்கிறவர்களுக்கு அவர் உண்டு பண்ணுகிறது நமக்கு தெரியாது வரும்போது கத்தர் வெளிப்படுத்துவார்னு நம்புறவங்க அதாவது எது அவளுக்கு தெரிய வைக்கல தெரியுமா அந்த காரிய சக்சஸ் ஆகிறது வர சக்சஸ் ஆகிறது வர சிலதை எனக்கு காட்ட மாட்டா எனக்கு காட்ட போறது சக்சஸ் ஆதான் இருக்க போகுது நம்புறவங்க மாத்திரம் ஆமே ஜலம் வட்டுகிறது வரை நோவா கதவை திறக்க விடலாண்டவர் சக்சஸ் ஆகாம வாசல திறக்க மாட்டார்

வரு கிறிஸ்தவர்கள் வருகிறார்கள் ஆமேசேப்பின் அடையாளத்தை மாற்றுறது வர ஆண்டவர் அவன் அடைபட்ட வாசலை திறக்கல பலது கையை உயர்த்தி சொல்லு அடையாளம் மாறுறது வர அடைபட்டது திறக்காது இன்னொரு வார்த்தை தைரியமா சொல்லு கையோ ஏத்துங்க அடைபட்டது திறக்கும் போது என் அடையாளம் மாறும் ஆம சகோதரர்கள் யோசிப்பு வந்து பார்த்த போது யோசிப்பு அவங்களுக்கு தெரியல தெரியாது தெரியாது இனி இனினி மோவாபு ஸ்திரீ கிடையாது இனி உன் பழைய அடையாளம் இருக்காது உன் பழைய அடையாளம் இருக்காது சில உள்ளத்திற்கு இந்த வார்த்தை ஆவியானவர் வழிபடத்திலிருந்து தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார் உன் அடையாளத்தை மாற்றுகிறார் உன் அடையாளத்தை மாற்றுகிறார் எத்தனை பேர் தேவனுக்கு மகிமை செலுத்த விரும்புகிறீர்கள்